ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம் புதிதாக ஒரு சீரீஸை ஆரம்பிக்க போகிறோம். இந்த சீரீஸினுடைய தலைப்பு சேமிப்பு முறைகள். முதலாவதாக சேமிப்பு முறைகளை ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முதல்ல சொல்கிறேன். ஃபஸ்ட்டு, எல்லாருக்குமே ஒரு இலக்கு உண்டு. வேலை செய்கிற காலம் முடிஞ்சதுக்கப்புறம் போதிய பணத்தோட நல்லா வாழணும் அப்படிங்கிறது. ஒரு காலகட்டத்தில் அரசுகளும் நிறுவனங்களும் வேலை காலம் முடிந்த பிறகு எஞ்சிய காலத்தில் நமக்கு பென்ஷன் கொடுத்தார்கள். பல பேர் இந்த பென்ஷனை வாங்கி நிம்மதியாக இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் அரசு பென்ஷன் முறையை கைவிட்டு விட்டது. ஸோ நீங்கள் எந்த அரசுக்கு இந்தியாவில் வேலை செஞ்சாலும் பென்ஷனுங்கிறது கிடையாது. நிறுவனங்களும் இந்த பென்ஷன் முறையை நிறுத்திவிட்டார்கள். ஆகவே ஓய்வு காலத்தில் நிதி தேவைகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய முழு பொறுப்பு நமக்கு தான் இருக்குது. இன்னைக்கு இந்த பொறுப்பு நம்மக்கிட்ட ஒப்படைச்ச இந்த சமூகம் நமக்கு வழிமுறைகளை சொல்லி கொடுத்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் பார்வையில் இது சரியாக சொல்லிக் கொடுக்கப்படவில்லை என்று தான் தோன்றுகிறது. இதை எப்படி சொல்கிறேன்? இன்னைக்கு பல பேர் இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த சம்பாத்தியத்தில் எவ்வளவு சேமிக்கணும், அந்த சேமிப்பை எப்படி நிர்வாகம் பண்ணணும், எந்த இடத்துல செலுத்தணும், அதிலிருந்து எவ்வளவு ரிட்டர்ன் எதிர்பார்க்கணும், அந்த ரிட்டர்னை மறுபடியும் எங்கே முதலீடு செய்யணும், வாழ்க்கையோட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த சேமிப்புகளை எப்படி மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்முடைய சேமிப்பை முதலீடு செய்ய வேண்டிய வழிமுறைகளை நம்ம மேம்படுத்திக்கிட்டே வரணும். சிறு வயதில் ஒரு விதமான சேமிப்பு முறைகள் நமக்கு சரியானதாக இருக்கும். நடுவயதில் அது மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ஓய்வு காலம் நெருங்க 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 சேமிப்பு முறைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஓய்வு பெற்ற பிறகும் இன்னொரு கட்ட மாற்றங்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் எல்லோருக்குமே இருக்கிறது. ஸோ இது ஒரு dynamic approach. ஒவ்வொரு நிலையிலையும் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நிலையிலையும் இதை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அந்த நிலைக்கு ஏற்ற சேமிப்பு பார்வைகள் நமக்கு தெளிவாக தெரிய வேண்டும். எந்த சேமிப்பு முறை எந்த காலகட்டத்தில் நாம் கையாள வேண்டும், அதை எப்படி கையாள வேண்டும், இப்படி பல நுணுக்கங்கள் நுட்பங்கள் இதில் அடக்கம். இவ்வளவு விஷயம் இருக்கிற ஒரு சப்ஜெக்டை நம்ம ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி இன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு அப்சர்வேஷன். இதனால் என்ன நடக்குது?
நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எந்த வழிமுறை நமக்கு சரியோ அதை விட்டுட்டு வேற ஒரு வழிமுறை எடுக்கிறோம். அதுக்கப்புறம் காலம் தவறிய பின், காலம் கடந்த பின் எந்த வழிமுறையை நம்ம ஏற்கனவே செய்ய தவறினோமோ அதை அவசர கோலத்தில் எடுக்கிறோம். ஸோ இப்படி முன்னும் பின்னுமாக முரணான ஒரு முதலீட்டு பார்வையை நாம் தொடர்ந்து யூஸ் பண்ணுறோம், அதில் நம்ம பயணிக்கிறோம். அந்த அடிப்படையை மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் சேமிப்பு முறைகளை சீராகவும் தெளிவாகவும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். சேமிப்பு முறைகள் அதிகமாயிட்டே போகுது, நமக்கு ஆப்ஷன்ஸ் கூடிக்கிட்டே போகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா பல பேருக்கு எதை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற குழப்பம் வேற அதிகரிச்சுட்டே வருது. ஸோ உறுதியாக என்னென்ன ஆப்ஷன்ஸ் நமக்கு சரியாக வரும், நாம் எப்படி ஒரு லிஸ்ட் ஆஃப் ஆப்ஷன்ஸை தயார்படுத்தி கொண்டு அதன் அடிப்படையில் அதுக்குள்ளேயே எப்படி நம்முடைய முதலீடுகளை வழிநடத்த வேண்டும் என்ற ஒரு இடத்துக்கு வரணும். அந்த இடத்துக்கு வரணும்னா முதல்ல எல்லா முறைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறைகளை கையாளவும் பக்குவப்பட்டு சரியான முறையில் அதை கையாண்டு வெற்றி அடைய வேண்டும். அதையும் சிறு வயதிலிருந்தே ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அதை விட சிறந்தது எதுவுமே இல்லை என்பதே என்னுடைய பார்வை. ஓய்வூதியம் என்ற ஒரு கான்செப்டே போயிருச்சு. அதை வெளியாட்கள் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. அதை நமக்கு நாமே கொடுத்து கொள்ள வேண்டிய இடத்தில் நாமே இருக்கிறோம். உடனே ஒருத்தர் கேட்பார், சார் எத்தனையோ pension plan இருக்கே அப்படின்னு. pension plan எல்லாம் அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்னில் காம்பவுண்ட் பண்ணால் அதுவே ஒரு பெரிய விஷயம். ஸோ நம்ம ஏற்படுத்த வேண்டிய பென்ஷன் தொகை இந்த பிளான்கள் மூலமாக ஏற்படுத்த முடியுமா என்று கேட்டால் முடியாது என்பதே என்னுடைய உறுதியான கருத்து. ஸோ அதை விட சிறந்த வழிகளை நாம் ஏற்படுத்தி கொண்டு அந்த அடிப்படையில் நம்ம சேமிப்பை வழி நடத்தி சென்று அதை விட பெரிய ரொக்கத் தொகையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதை புரிந்துணர்வோடு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். ஓய்வூதியம் என்பது முக்கியமான ஒரு இலக்காக ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். அந்த இலக்கை நம்ம வேலை செய்கிற நாள்லேருந்து ஆரம்பித்து அன்னையிலிருந்து தொடர்ந்து நம்ம கவனத்தில் வச்சு அதை நோக்கி பயணிக்க வேண்டும். தொடர்ந்து இந்த சீரீஸில் ஒவ்வொரு சேமிப்பு முறையாக நம்ம பார்ப்போம். இந்த சீரீஸை தொடர்ந்து நீங்கள் பார்க்க வேண்டும், உங்கள் நண்பர்களையும் பார்க்க வைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை. தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.